அன்பார்ந்த கூட்டாளிக்கு எல்லாமே அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த பிரச்சனை ஓயவே ஓயாத போல இருக்கே. அடே, இந்தியாவிலேருந்துலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ நம்ம நாட்டு பிரச்சனையை. என்னென்னமோ இந்தியாவில் அது கொலை நடக்குது கொலை நடக்குது பாம்பு அடிக்குது, அதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் இப்போ நம்ம நாட்டு விஷயத்துக்கு வந்துட்டாங்க பேசுகிறதுக்கு. சரி, யாரோ பேசிட்டு போகட்டும். கிருஷ்ணா பண்ணதில் என்ன தப்பு? நல்லது தானே பண்ணா, தப்பு தான். மற்றவங்க மாதிரி இந்தியாக்காரவங்க இந்தியாக்காரவங்க இந்தியாவில் உள்ள பிரச்சனையை விட்டுட்டு இப்போ நம்ம நாட்டு பிரச்சனையை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னு சொன்னால் வியூவர்ஸ் இதில் தான் வருவாங்கன்னு தெரியும். ஆனால் நான் வியூவர்ஸ்க்காக ஆசைப்பட்டவன் கிடையாது. இதுக்கு வியூவர்ஸே வரமாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். இதை யாருக்குமே என்னோட கருத்தில் உடன்பாடு இருக்காதுன்னு தெரியும். ஏன்னு சொன்னால் நெகட்டிவாக பேச போகிறேன். நெகட்டிவாக பேசுகிறது தான் நேர்மையும் கூட. சில விஷயத்தில் பாசிட்டிவாக பேசலாம், நெகட்டிவாக பேசலாம். பாசிட்டிவாக பேசுகிறது சில விஷயத்தில் நேர்மையாக இருக்கலாம், நெகட்டிவாக பேசுகிறது சில விஷயத்தில் நேர்மையாக இருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தில் நெகட்டிவாக பேசுகிறது தான் நேர்மை. யாருக்கு நெகட்டிவாக பேச போகிறோம்னா கிருஷ்ணாவுக்கு தான். நான் இப்போ தான் அந்த வீடியோவை, அந்த காணொலியை பார்த்துட்டு வரேன். அந்த ஒரு பெண்ணை ஐஸ்வர்யான்னு ஏசினதாக இருக்கட்டும், வீடியோ எடுத்ததாக இருக்கட்டும், அந்த காணொலியை இப்போ தான் பார்த்து முடிச்சுட்டு வாரேன். பார்த்து முடித்தோன்னே இவ்வளவு நாள் கிருஷ்ணா பக்கம்தான் எனக்கு சரி, அவன் கிருஷ்ணா பண்ணுறது எல்லாமே சரி அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எதுக்கு இந்த அரசாங்கமும் மக்களும் கொதிச்செல்றாங்கன்னு தோணுச்சு. ஆனால் அந்த காணொலியை பார்த்த பிறகு தான் நானே புரிஞ்சுக்கிட்டேன் சில உண்மைகளை. அப்படி என்ன தான் சொல்லியிருக்கான், என்ன தான் சொல்ல வரான் அப்படின்னா அந்த காணொலியை நீங்களே பாருங்கள். ஏன்னா அந்த காணொலியை இதில் எடுத்து போடலாம், இந்த வீடியோவில் எடுத்து போடலாம். அப்படி போட்டால் அது காப்பிரைட் சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். அதனால் அந்த வீடியோவை நீங்களே கொஞ்சம் போயிட்டு பாருங்கள். அவன் காய்ச்சது சரியா இல்லையா, இல்லை ஜோக்குக்காகவோ அதை காய்ச்சிருக்கான். ஜோக்குக்காக காய்ச்ச மாதிரி எனக்கும் தெரியலை. ஜோக்குக்காக காய்ச்சிருந்தானா இந்த விஷயம் வந்து இவ்வளவு பூதாகரமாக வெடிச்சிருக்காது. அதே வேளையில் போலீஸால் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கவும் மாட்டான். எல்லாமே இந்த ஒரு காணொலியால் வந்தது. மற்ற விஷயங்களை பற்றி, மற்ற காணொலிகளை பற்றி நான் சொல்லவே வரலை. நான் உண்மையில் சொல்லணும்னா நான் பார்க்க கூட இல்லை. நான் குறிப்பிடுவது இந்த காணொலியை மட்டும்தான். நீ மற்ற காணொலியெல்லாம் பார்த்துருக்காதடா, இந்த காணொலி மட்டும் கெட்டதான்னு சொல்கிறதுக்கு மற்ற காணொலியும் பாரு. மற்ற காணொலிகளில் என்னத்தான் நல்லது செஞ்சிருந்தாலும் ஒரு காணொளி கெட்டதாக வந்துச்சுன்னா அந்த ஒரு காணொலியை தான் பிடிச்சிக்குவாங்க. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி அந்த ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு தான் மக்கள் பேசுவாங்க.
மக்கள் மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கா போலீஸும் கூட. மொத மொத கவனிச்சே ஆகணும். ஒரு யூடியூபர், கிருஷ்ணா ஒரு யூடியூபர் அப்படிங்கிற பேரில் அவனோட பிரச்சனையை கவனிச்சே ஆகணும். ஒரு நபரை அவரின் அனுமதியின்றி வீடியோ எடுக்கிறது தப்பு. என்ன ஒரு வீடியோ எடுத்து, இப்போ நான் ஒரு யூடியூப் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு வைப்போமே, செல்ஃபி வீடியோ எடுத்து அப்படி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், அப்படிலாம் எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கேன். ஜூவில் நடக்கிற ஒரு விஷயத்த எடுக்கிறேன்னு வைங்களேன். எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கப்ப பின்னுக்கு ஒரு நபர் குறுக்கால போயிட்டார். அதை கவனிக்காமல் நான் போஸ்ட் பண்ணிடுறேன். அந்த நபர் ஏன் மேலே கேஸ் போடலாம். ஒரு வாகனம் போகுதுன்னா அந்த வாகனத்துக்குள்ள உள்ள நம்பர் பிளேட்டை மறைச்சிருக்கணும், இல்லாட்டி அந்த வாகனத்தை எடுக்கவே கூடாது. அப்படி நம்பர் பிளேட்டோட அந்த வாகனத்தை ஒரு வீடியோ எடுக்கிறப்ப, செல்ஃபி வீடியோ ஒன்று எடுக்கிறப்ப அந்த வாகனம் குறுக்க போயிடுச்சுன்னு வைங்களேன், அந்த நபரும் என் மேலே கேஸ் போடலாம். இது தெரியுமா? எனக்கு ஒரு நல்ல சம்பவம் ஞாபகத்தில் இருக்குது. விடாமுயற்சி படம் இப்போ வந்துருந்து வந்து தியேட்டரில் ஓடுனுச்சு. அந்த படத்தை பார்க்குறதுக்கு யூடியூபருங்கிற பேரில் நான் கூட வீடியோ எடுத்துகிட்டு போயிருக்கலாம். வீடியோ எடுத்துகிட்டு போகலை, மைக்கையும் பிடிச்சிட்டு போகலை. நான் ஒரு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரப்ப பேரதிர்ச்சி, என்னடா வீடியோவையும் கேமராவையும், சி வீடியோனாலும் கேமராவும் ஒன்று தானே, மைக்கையும் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, என்னடா அவங்களுக்காச்சு, என்னடா போகிறப்ப யாருமே இல்லை, வர்றப்ப பார்த்து வீடியோவை பிடிச்சிக்கிட்டு மைக்கை பிடிச்சிக்கிட்டு இந்த படம் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு அனுபவம் எப்படி இருந்துச்சு, யாரடா அவங்க இந்தியாவில் மாதிரி இங்கேயும் துவங்கிட்டாங்க அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஒரு எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, என்னை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அப்போ நான் சொன்னது ஒரு ஃபேமஸான இலங்கை வானொலி, அது யூடியூப் வாயிலாக தொலைக்காட்சியாகவும் இயங்குது. நான் சொன்னது இது தான். ஏண்டா டேய், நாங்கள் காசு கொடுத்து அங்கேருந்து வீல் பிடிச்சி அங்கேருந்து ஒரு மூணு ஹவர் தூரம் பயணம் பண்ணி இங்கே வந்து ஒரு படம் பார்த்தா நாங்கள் காசை கட்டி அந்த படத்தை நீங்கள் வந்து பேர் போட்டிங்களாடா, நீங்கள் நல்ல படமா இந்த படமா எங்களை கேமராவில் காட்டி நீங்கள் பேர் போட்டிங்களாடா இந்த பிச்சைக்கார பொழப்புக்கு அப்படின்னு. இந்த காட்சி இடம்பெறக்கூடாது, நான் சொன்ன இந்த காட்சியான அது வீடியோவில் வரக்கூடாது அப்படின்னு அவங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டேன். அந்த வீடியோவில் அந்த காட்சி நான் இடம்பெற்ற காட்சிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னு சொன்னால் மற்றவங்க இருக்க காட்சிகள் இருக்கோ இல்லையோ அது ஏன் பிரச்சனை இல்லை, நான் இருக்க காட்சி என் மனைவி இருக்க காட்சிகள் மட்டும் அந்த வீடியோவில் ஒளிபரப்பக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவங்களும் அதை போடலை.
ஒரு ஆணான நானே அந்த வீடியோ காட்சியில் ஒரு படத்தை பார்த்துட்டு வந்த வீடியோ காட்சியில் கூட நான் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கப்ப ஒரு படத்தை பார்க்குறது படத்தை பார்க்குறது ஜஸ்ட் ஒரு விஷயம், அதில் வீடியோ காட்சியிலே இடம்பெற்றிருக்கலாம். நானே அந்த விஷயம் இடம்பெறக்கூடாது நேர்வஸாக நான் ஃபீல் பண்ணேன். அந்த இடத்துல நேர்வஸாக என்ன சொல்கிறதுன்னு கூட தெரியாது, நேர்வஸாக ஃபீல் பண்ணேன். அதனால் நான் இடம்பெறக்கூடாதுன்னு சொன்னேன். அந்த காட்சிகளை என்னை பற்றிய காட்சிகள் எதுவுமே இடம்பெறக்கூடாதுன்னு சொன்னேன். அப்போ அவள் ஒரு பெண். என்னடா டாக்டர் பார்லிமெண்ட் உறுப்பினர் அர்ஜுனன் மாதிரி கைக்கிற, நீ அவன் கட்சியா? அவன் ஒரு பைத்தியக்காரன் அங்கேருந்து கூவிக்கிட்டு இருக்கான், எல்லாத்த பற்றியும் கழிச்சிக்கிட்டு இருக்கான். இப்போ ஐஸ்வர்யா பற்றி கழிக்கிறான், இது கிருஷ்ணாவை பற்றி கதைக்கிறான், ஷானியை பற்றி கதைக்கிறான், பத்தாக்கு முஸ்லீம்ஸை பற்றி கதைக்கிறான். அந்த அவன் ஒரு பைத்தியக்காரன், இவன் ஒரு பைத்தியக்காரன். ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி வீடியோ போட்டதுனால. அது மட்டும் இல்லாமல் வீடு பூந்து வீடியோ எடுத்ததாக சொல்கிறாங்க. வீடு போடுறது தப்பு, ஒருத்தரோட அனுமதி இல்லாமல் வீடு போடுறது தப்புங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இது சட்டம் எதுவுமே சொல்ல தேவையில்ல. வீடியோ எடுத்தது கூட தப்பு இல்லை, சட்டத்தில் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வீடு பூந்தது தப்பு. வீடு பூந்துட்டு அவரே அதிகாரம் பண்ணுறாரு. என்ன வீடியோவில் மோத்த கூட காட்ட மாட்டாங்களா? அவங்க என்ன ஐஸ்வர்யா ராயா? ஐஸ்வர்யா ராயினால தான் பல ஐஸ்வர்யா ராய் பல பெண்கள்னால தான் உங்களோட வீடியோக்களுக்கும் வியூவர்ஸ் வராங்க, உங்களையும் உலகம் பார்க்குது இன்னைக்கு அந்த ஐஸ்வர்யா மாதிரி ஆக்கள்னால தான். அதே நேரத்தில் உங்களுக்கு காதலன் இருக்காரா அப்படின்னு கேட்குறீங்க, உங்களுக்கு உங்களுக்கு லவ்வர்ஸ் இருக்கானா அப்படின்னு கேட்குறீங்க. ஏன் நீங்கள் வாழ்க்கை கொடுக்க போகிறீங்களா? லவ்வர்ஸ் இல்லாட்டி லவ்வர்ஸ் இல்லாத பெண்கள் எல்லாத்துக்குமே வாழ்க்கை கொடுக்குறது தான் உங்கள் பொழப்பா? உங்களுக்கு அதில் வேறு கோபம் வருது, எனக்கு கோபம் வந்துடும் ஆமாம் அப்படிங்கிறீங்க, எனக்கு கோபம் வரும் அப்படிங்கிறீங்க. உங்களுக்கு கோபம் வந்தால் சிவன் நெற்றிக்கண்ணை திறந்து உலகத்தை அழிக்கிறதுக்கு கோபம் வந்துச்சுன்னா அவருக்கு. இதெல்லாம் தப்பு தம்பி, தப்பு அண்ணே. எனக்கு வருமானமும் வீடியோஸ்க்கு வியூவர்ஸும் வர்றது இந்த மாதிரியான ஐஸ்வர்யாக்கள் மூலமாக தான். இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாமே சொல்கிறீங்க, இந்த வீடியோவில் என்ன தப்பு, இந்த வீடியோ எடுத்ததில் என்ன தப்பு, இந்த வீடியோ அவன் சொன்னதில் என்ன தப்பு, அவன் ஜோக்கா கழிச்சிருப்பான். கதைக்கும் நபர்கள் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறேன், அவனுக்கு வக்காலத்தை வாங்குறது இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும், அவன் நல்ல விஷயம் செஞ்சுருக்கலாம், கெட்ட விஷயம் செஞ்சுருக்கலாம். உங்களோட வீட்டில் உங்கள் மகளை இந்த மாதிரி வீடியோ எடுத்து அவமானப்படுத்தி இருந்தீங்கன்னா அதை ரசிப்பீங்களா இல்லை குதிச்செழுவீங்களா? அதே வேளையில் உங்களையே அப்படியே நீங்கள் கட்டின சாரியோடையோ இல்லை போட்டிருக்க உடுப்போடையோ நைட்டியோடு இருந்திருக்கலாம், அந்த பெண் நைட்டியோடையோ எதோடையோ இருக்கீங்க, அப்படியே வீடியோ எடுத்து அதை ஒத்துக்குவீங்களா நீங்கள்?
முன் அனுமதி வாங்கணும் யார்கிட்டையுமே. இல்லாட்டி சட்ட நடவடிக்கை எடுக்கலாம், சட்ட ஒழுங்குகளின்படி நடவடிக்கை எடுக்கலாம். ஒருத்தரை வீடியோ எடுத்தீங்களா, அவர்கிட்ட அனுமதி இல்லாமல் பின்னுக்கு கூட ஒருத்தர் போயிட்டாரா, அவர் கேஸ் போடலாம். அப்போ அந்த நபரை சுட்டி காட்டி ஒரு வீடியோ எடுக்கிறீங்க, அந்த வீடியோவை போஸ்ட்டும் போடுறீங்க. அந்த வீடியோ எடுத்திருந்தால் கூட அது வீடியோ எடுத்ததே பெல, அதை போஸ்ட்டாக வேற போடுறீங்க. பல பேர் பார்க்குற விதமாக டிக்டாக்கில் போஸ்ட்டாக வேற போடுறீங்க. அந்த பெண் எவ்வளோ அவமானப்படுத்தப்படுவாள்? அந்த பெண்ணை எல்லாருமே அந்த பெண்ணா, அந்த பெண் சரி ரொம்ப பாவம் போல், இல்லை அந்த பெண்கிட்ட காசை காட்டி விஷயமாக நடந்துக்கலாம். சில விஷமிகள் இருக்காங்க அந்த உலகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சில விஷமிகள், ஆ இந்த பொண்ணு அந்த பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட காசை காட்டினா போதும் அப்படின்னு கூட நினைக்கலாம். நான் சொல்லலை, நினைக்கலாம். தவறு இருந்தாலும் மன்னிக்கணும். நான் சொன்னதில் எதுவும் தவறு இருந்தால் எல்லாத்திட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் நான் பேசினது தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அடே மச்சான் கிருஷ்ணா, பொக்க உசுறு, சரி எங்கள் ஸ்லோகனையே சொல்லுவோம், கூட்டாளி ஏன் கூட்டாளி உனக்கு தேவையில்லாத வேலை. இந்த மாதிரியான வேலைகள்னால்தான் உன் பக்கம் ஆயிரம் வீடியோ வெளியிட்டிருக்கலாம், ஆனால் ஒரு வீடியோவில் பிரச்சனை இருக்கலாம். அந்த ஒரு வீடியோவை நீ டிலீட் பண்ணிடு. முத வீடியோ எடுக்கிற நபர்கிட்ட ஒரு லெட்டர் வாங்கு, ஒரு கை கடிதம். இந்த வீடியோ என்னோட அனுமதியோடு தான் எடுக்கிறாரு கிருஷ்ணா அப்படிங்கிற நபர் வந்து என்னோட வீடியோ எடுக்கிறாரு, என்கிட்ட அனுமதியோடு தான் எடுக்கிறாரு, இந்த இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்படும்னு சொல்லியிருக்காரு, இந்த இந்த மா இந்த மாதிரியான கேள்விகளுக்கு இந்த இந்த மாதிரியே தான் பதிலளிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு வீடியோ ஒரு லெட்டர் வாங்கு. லெட்டர் வாங்கி அதில் சைனும் வாங்கிக்க, இல்லாட்டி கை நாட்டு கூட வாங்கிக்க. வாங்கிட்டேன்னா உன் பக்கம் எல்லாமே கிளியர். அதுக்கு பிறகு நீ வீடியோ எடு. வீடியோ எடுத்து அதில் சில கேள்விகள் முன்னுக்கு பின் முரணாக கேட்கப்பட்டதென்றால் அந்த கேள்விகளுக்கான விடைகளையும் கேள்விகளையும் அந்த லெட்டரில் சேர்த்துக்கிட்டு வா. சேர்த்துக்கிட்டு கடைசியாக சைன் வாங்கிக்க, ஒரு கை நாட்டை வாங்கிக்க. அப்படின்னா கடைசியாக வந்து போலீஸ் கேட்குறப்பயோ யாராவது சட்ட நடவடிக்கை எடுக்க பார்க்குறப்ப கூட அவங்கள்ட்ட சொல்லலாம், இந்தா பாருங்கள் உங்களோட கை நாட்டு இல்லாட்டி சைன் இருக்குது, உங்களோட அனுமதியோடு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னு ஒரு பேசிக் ப்ரூஃப், ப்ரூஃப் இல்லை பேசிக் ப்ரூஃப், பேசிக் ப்ரூஃபாக அதை காட்டலாம். பிறகு அந்த கேஸை பொறுத்து ஒருத்தர் எல்லா வீடியோக்கும் கேஸ் போட மாட்டாங்க. ஒரு வீடியோ எடுத்து யாராவது கேஸ் போட்டாங்கன்னா அந்த லெட்டரை வச்சு ஒரு வக்கீலை பிடிச்சி ஒரு கேஸ் போடு. ஒரு இந்த மாதிரியான வீடியோக்கள் செய்கிற நபர்கள் இதை கவனிச்சுக்குங்க. இந்த மாதிரியாக மற்றவங்கள்ட்ட அனுமதி இல்லாமல் வீடியோ எடுக்க இயலாது. அந்த சட்டம் இலங்கையிலையும் இருக்குது, அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. இல்லாட்டி அரெஸ்ட் பண்ணிட்டு போக மாட்டாங்க.
போலீஸால். அதனால் இதை நல்லா இனி வீடியோ எடுக்கிறவங்க, இனி கிருஷ்ணாவே ஒரு வீடியோ வெளியே வந்து வீடியோ எடுக்கலாம். வீடியோ எடுக்கிறவங்கிறது தான் என்னோட ஆசையும், மக்களுக்கு பல சேவையாற்றணும். இருந்தாலும் கூட அவங்கள்ட்ட அனுமதியை ஒரு லெட்டரை வாங்கி வச்சுக்கோடா மச்சான். இது ஏன்டா உனக்கு தெரியாமல் போச்சு? இவ்வளோ பேர்த்த வீடியோ எடுத்திருக்க, இந்த விஷயம் ஏன் உனக்கு தெரியாமல் போச்சு? உண்மையை உறக்கச் சொல்வோம், உரைக்கச் சொல்வோம். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.